அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்றைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ககாக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நேர்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இனிமையான வார்த்தைகள் மூலமா எதிரிகளை கூட இவங்க நண்பனா மாத்திருவாங்க. நம்மளோட துலாம் ராசிக்காரங்க நம்பிக்கையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த செயலையும் செய்ய மாட்டாங்க. இவங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலும் முழு திறமையை பயன்படுத்தி பழத்துடனும் கவனத்துடனும் செய்வாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. இவ்வளவு அழகான அற்புதமான நற்குணங்களை கொண்ட துலாம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க வர எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா கண்ணீர் வடிக்க கூட நேரம் இல்லாம நாங்களே சுத்திக்கிட்டு இருக்கோம். நாங்க எங்கம்மா சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க துலாம் ராசிக்காரர்களே.
உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வுகள் கூடிய விரைவில் கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடை, தாமதம் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல கால் நீரா கரைய போகுது. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க எப்போதுமே ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. கொடுத்த வேலையை முடிக்க எண்ணம் அதிகம் இவங்க கிட்ட இருக்கும். இவங்க நாகரீகமான குணமும் கலைகள்ல ஆர்வம் உடையவங்களாகவும் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் விரும்பி செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. சனி உச்சம் பெறுவதால் எந்த வேலையையும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு இவங்க சிறப்பாக செய்வாங்க. 2026ஆம் ஆண்டில் துலாம் ராசிக்கு சனி பகவான் 6ஆம் இடத்திலும், குரு பகவான் 9ஆம் இடத்திலும், ராகு 5ஆம் இடத்திலும், கேது 11ஆம் இடத்திலும் இருப்பார்கள். எந்த கிரகமும் கெட்ட இடத்தில் இல்லை.
திரிகோணஸ்தானத்தில் கிரகங்கள் இருக்கிறதுனால நன்மை மட்டுமே நடக்கும். ஐந்தாம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால ஆசைகள் அதிகரிக்கும்.
ஆறாம் இடத்துல சனி இருக்கிறதுனால வேலை, தொழில், ஆரோக்கியம் மேம்படும். சாதகமான பேருந்து சரி, அதே மாதிரி சொத்து வருமானம் அதிகரிக்கும். தொழில், ஆரோக்கியம் மேம்படும். ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறதுனால முயற்சிகள் வெற்றி பெறும். 11ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால யோகங்கள் உண்டாகும். சுக்கிரன் மறைந்ததால் கடந்த 3 மாதங்களை தொழில் சரியில்லாமல் இருந்தது. வேலை இல்லாமல் பலர் வீட்ல இருந்தாங்க. கடன், வழக்கு, பிரச்சனைகள் இருந்துச்சு. சொத்துக்கள் தொடர்பான வழக்குகள்ல நிம்மதி இல்லாமல் இருந்தனர். மாணவர்கள் படிப்புல மந்தமான நிலையிலும் தம்பதிகளிடையே மன வருத்தமும் குழந்தை பாக்கியம் தாமதமும் இருந்துச்சு. ஆனா இனி இந்த நிலை மாறுமங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். குருவின் பார்வை இருக்கிறதுனால வெளிநாடு, வெளியூரில் வேலை கிடைக்கும். உடல் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். பொருளாதார வருமானம் அதிகரிக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். கோர்ட் வழக்குகள் சரியாகும். திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கும். காதல் திருமணமணங்கள் கைகூடி வரும். அரசியல்ல பிரகாசமா இருப்பீங்க. லாட்சி யோகம் அடிக்கும் வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையே இந்த மாதம் சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறார்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்தடை நீங்கி திருமணம் நடக்கப் போகுதுங்க.
குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க துலாம் ராசிக்காரங்க வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் யாருன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க மனசுல நல்ல சிந்தனைகள் எல்லாம் உருவாகும். குலதெய்வ வழிபாடு உங்களை காப்பாத்தும். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அவரவர்களுக்கான குணங்கள், பண்புகள், இதை மாத்தணும், இதையெல்லாம் மாத்தக்கூடாது, இதை ஃபாலோ பண்ணணும் என எண்ணங்கள், சிந்தனைகள், செய்யக்கூடிய செயல்கள், பேசக்கூடிய வார்த்தைகள், இது எல்லாம் தான் நினைக்க போகுது. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாத காலத்தை நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்களோ அதை பொறுத்து தாங்க உங்க வாழ்க்கை அமைய போகுது. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? புடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? புடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம, மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க.
அடுத்ததா நம்மளுடைய துலாம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் சுவாதி.
உங்களுக்கு இந்த மாதம் எது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. அடுத்ததா நம்மளுடைய துலாம் ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க. நம்மளுடைய துலாம் ராசியில இருக்கக்கூடிய முதலாவது நட்சத்திரம் சித்திரை. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை உடையவங்க. குடும்பத்தின் மீது அதிக அன்பு செலுத்துவாங்க. கடந்த 4 மாதங்களாக கஷ்டம், அவமானம், தடைகள், வழக்குகள், திருமண தடைகள், வேலை கிடைக்காத நிலை, தொழில்ல மந்தம் போன்றவற்றை அனுபவித்திருப்பீங்க. இனி நெருப்பு சார்ந்த வேலை, கட்டிடம் சார்ந்த வேலை, ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட்டிங், வண்டி வாங்கும் பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேருங்க. வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உங்களுக்கு உண்டாக போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே அடுக்கடுக்காக நிறைவேற போகுது. படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பிரம்மாண்டமான கற்பனை திறனுடையவங்க. எல்லா கலைகளிலும் வல்லவங்க. அரசியல், ரசாயனம், ஷேர் மார்க்கெட்டிங் போன்றவற்றில் பெரிய ஆளாக இவங்க இருப்பாங்க. சின்னதாக யோசிக்க தெரியாது இவங்களுக்கு. எல்லாமே பெருசா சாதிக்கணும்னு நினைப்பாங்க. வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்கும் யோகம் இவங்களுக்கு உண்டாக போகுது. வெளிநாடு செல்லும் வாய்ப்பு இவங்களுக்கு கிடைக்க போகுது. ஆசைப்பட்ட விஷயம் இவங்களுக்கு நடக்க போகுது. முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்க போகுது. இவங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது. இவங்கள வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல இவங்கள தேடி வரப்போறாங்க. அடுத்ததாக நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் விசாகம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க. விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொறுமை, அமைதி, அனுசரித்து போகும் தன்மை, ஒழுக்கம் உடையவங்க. யாரையும் ஏமாற்றாத குணம் கொண்டவங்க. ஞானம் உடையவங்க. குடும்பம், வேலை, தொழில் பற்றி அதிகம் சிந்திப்பாங்க. வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் உடையவங்களா இவங்க இருப்பாங்க. வெளிநாடு செல்லும் வாய்ப்பு, புதிய முதலீடு, வண்டி வாகனம் வாங்கும் யோகம் இவங்களுக்கு உண்டாகும். முக்கடன், எதிரி, வழக்கு பிரச்சனைகள் நீங்கும். பொருளாதார வருமானம் அதிகரிக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும்.
2026 துலாம் ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள காலமாக உங்களுக்கு அமைய போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வர போறாங்க.
திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னா நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏத்தி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலத்தை காக்குங்க. குலம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல. அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
இந்த வீடியோ பதிவு முழுமையாக துலாம் ராசிக்காரர்களுக்கானதுங்க.
நம்ம இன்றைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, துலாம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கும், நம்மளோட துலாம் ராசிக்காரங்க பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியை எப்படி பயன்படுத்துறது போன்ற விஷயங்களை பத்தி விரிவா இந்த பதிவுல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க. நேரமும் காலமும் யாருக்காகவும் வெயிட் பண்றது இல்லைங்க. மனிதர்களாகிய நாம தான் நேரம் காலம் ஓடுவதற்கு ஈடா வேகமா ஓடணும். கடவுள் கொடுத்த ஒவ்வொரு நொடியும் நமக்கான காலம், நமக்கான நேரம். துலாம் ராசிக்காரங்க துயரங்கள், மன அழுத்தங்கள், தனிமையை தேடக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையில சில சூழ்நிலைகளை சந்திச்சிருப்பீங்க. வீட்ல தாய் தந்தை உடல்நல சில கஷ்டங்கள், உடல்நிலை கோளாறுகளால மருத்துவ செலவுகள் அதிகமா இருந்திருக்கும். வேலை இல்லாம இருந்த துலாம் ராசி காலங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய தகுதிக்கு ஏத்த மாதிரி வேலை கிடைக்குங்க. நவம்பர் மாதத்துல குரு பகவான் கடகம் ராசியில உச்ச பலத்துல இருப்பாரு. நவம்பர் இறுதியில சனி பகவான் வக்கிர நிவர்த்தி அளிக்கிறாரு. சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்ல இருக்காங்க. உங்களுடைய நிலைமைய என்னைக்குமே தடுமாறாத அளவுக்கு முயற்சி பண்ணுங்க. துலாம் ராசிக்காரங்க நல்ல நிலைமையில இருக்கிறப்போ அவங்களுக்கான மரியாதை, அன்பு, பாசம் எல்லாம் சீரும் சிறப்புமா இருக்கும்.
ஆனா நிலைமைய கொஞ்சம் தடுமாற ஆரம்பிச்சிருச்சுனாவே யார் யாருக்கெல்லாம் உதவி செஞ்சாங்களோ அவங்களே கண்டுக்க மாட்டாங்க.
துலாம் ராசிக்காரங்கள சுத்தி சுயநலவாதிகள் இருக்கிற மாதிரி தெரியும். அவரவர்கள் தேவைக்காக மட்டுமே உங்களை நாடி வர மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கும். உங்க மேல அன்பு, பாசம் கொண்ட ஒரு உண்மையான உறவு உங்க கூட இருந்தா நீங்க புண்ணியம் பண்ணவங்க அப்படின்னு அர்த்தங்க. இந்த காலத்துல ஒரு உண்மையான உறவை சம்பாதிக்கிறவங்க தான் ரொம்ப கஷ்டம். பணம் இருந்தாலும் பணம் இல்லைனாலும், வேலை இருந்தாலும் வேலை இல்லைனாலும், உண்மையிலுமே நீங்க நல்லா இருக்கணும்னு மனசார நினைக்கிற அந்த உண்மையான உறவை சம்பாதிக்கிறது தான் இந்த உலகத்துல மிகப்பெரிய கடினம்.
உண்மையான உறவுகள் இருந்தாலும் அவர்களுக்கு ஏதாவது வாங்கி தரணும்னு நினைச்சாலும் அதுக்கு பணம் தேவைங்க. உண்மையான உறவுகளும் தேவைதான், வாழ்க்கை நடத்த பணமும் தேவைதான். அன்னன்பு பாசம் தேவை, கோபம் தேவை, பணம் தேவை, ஆரோக்கியம் முக்கியம். எல்லாமே அளவோட தேவைங்க. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த அளவுக்கு நீங்க கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் ரெண்டே ரெண்டு தான். ஒன்னு உண்மையான உறவுகள், இன்னொன்னு பணம் உங்களை தேடி வர வைக்கக்கூடிய அந்த பண ஈர்ப்பு தன்மை. சூரியனும் செவ்வாயும் இணைந்து நல்ல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தருவதற்கான ஒரு நேரமா இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு கிரகங்களும் அதற்கான சில நல்ல பலன்களையும் மாற்றத்தையும் சில சோதனைகளையும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
உங்களுக்கு நல்லது நடக்கணும்னா பிள்ளையார்னு சொல்லி நீங்க பிள்ளையார வழிபாடு செய்யுங்க. மற்றவர்களுக்காக ஓடக்கூடிய நபரா நீங்க இருக்கீங்க. அதுக்காக நீங்க யாருக்காகவும் நல்லதுன்னு நினைக்காதீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா இந்த காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி புத்திசாலித்தனமா புழைக்க கத்துக்கோங்க. அப்பதாங்க இந்த உலகத்துல நம்ம வாழ முடியும்.
துலாம் ராசிக்காரங்க எல்லோரும் நல்லதை நினைக்கும். நீங்க என்னைக்குமே அந்த பழக்கத்தை மாத்திக்காதீங்க. எல்லாருக்குமே நல்லது நினைங்க. ஆனா ஒரு விஷயத்த மட்டும் மறந்துடாதீங்க. எல்லாருக்கும் நல்லது பண்ணணும்னா முதல்ல நீங்க நல்லா இருக்கணுங்க. உங்களை நம்பி இருக்கிற உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க, குழந்தைங்க, உங்க மனைவி யாருமே தடுமாறக்கூடாது. அவர்களுக்கான எதிர்காலத்தை நீங்க சிறப்பா அமைத்து விட வேண்டும். அது உங்களுடைய அடிப்படை கடமையா இருக்கு. மத்தவங்களுக்கு உதவி பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, உபத்திரம் பண்ணாம இருந்தாலே போதுமானது. துலாம் ராசிக்காரங்க எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை கொண்ட நீங்க, இறைவனுடைய அருள் உங்களுக்கு எப்போதுமே கூடவே இருக்கும். 1000 பேர் நம்ம பின்னாடி நிக்கிறது பெருசில்ல. ஒரே ஒரு மனிதன் மனசார உங்க பின்னாடி நீங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சு நின்னுட்டாலே கோடி பேருத்துக்கு அதுக்கு சமம் இருக்குங்க.
சூரியனும் செவ்வாயும் இணைவது ஒரு மாற்றத்தை கொடுக்கறதுக்கான ஒரு நேரமா தான் இருக்க போகுது. ராசி பலனெல்லாம் தேடி தேடி பாக்குறீங்க. கிரகங்கள் என்னென்ன பலன்களை கொடுக்கறாங்கிறத பாக்குறீங்க. உங்களுடைய ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்து எதிர்காலம் என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நடைமுறையில நீங்க எப்படி எல்லாத்தையும் பேஸ் பண்ண போறீங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய எதிர்காலம் இருக்க போகுது. பிள்ளையார மனதார வணங்கிக்கோங்க. பிள்ளையார் உங்க வாழ்க்கைக்கு உறுதுணையா இருப்பார். உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய கெட்டதை குறைச்சு உங்களோட எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லதை நடக்க வைப்பார் நம்மளுடைய கடவுள் பிள்ளையார். மனிதனா பிறந்தத ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிருங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேறப் போகுதுங்க.
அப்படி ஒவ்வொரு மனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா, 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தனமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான்.
ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. வாழ்க்கையில ஒரு முக்கிய முடிவை எடுக்கணும். எந்த சூழ்நிலையிலும் ஒருத்தர் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா அவங்களுக்கு தெளிவும் ஞானமும் இருக்கணுங்க. யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட என்ன பேசணும், இந்த செயலை செய்யலாமா, இந்த செயலை செய்யக்கூடாதா அப்படிங்கிற தெளிவு அவங்களுக்கு இருக்கணுங்க. நீங்க ஒரு இலக்க முடிவு பண்ணிட்டா அதுல உறுதியா இருக்கணும். ஆனா நிறைய பேருக்கு அந்த மனநிலை தொடர்ந்து இருக்கிறது இல்ல. எந்த விஷயத்தையும் தொடர்ந்து செஞ்சாதான் மனநிலை ஒரே மாதிரி இருக்குங்க. ஒரு மனிதனின் எல்லத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எண்ணங்களுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்குங்க. சில நேரங்கள்ல வேலை, வருமானம் தடைகள் காரணமா பலவீனமா உணர்றாங்க நம்மளோட துலாம் ராசிக்காரங்க. எவ்வளவுதான் வாழ்க்கையில நல்லது நடந்தாலும் நம்ம வாழ்க்கையில நடக்காத ஒரு நல்ல விஷயத்த நினைச்சு நம் வாழ்க்கையில இப்ப இருக்கக்கூடிய சந்தோஷத்தை நம்ம இழந்துடலாங்க. அற்புதமான பரிசுதாங்க இந்த வாழ்க்கை. அதனால இந்த வாழ்க்கைய நீங்க யாருக்காக வாழ்றீங்க? உங்களுக்காக தானே வாழ்றீங்க. அதனால இந்த வாழ்க்கையில யார் உங்கள பத்தி என்ன சொன்னாலும் அந்த கஷ்டத்தை எல்லாம் உங்க மனசுக்கு நீங்க கொண்டு போக வேண்டாம். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தோஷமான நிகழ்வுகளை ரசிச்சு உங்க வாழ்க்கைய நீங்க வாழ கத்துக்கோங்க.
உங்க வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டமும் வராதுங்க. யார் உங்களுக்கு எதிரியா இருந்தாலும் கடவுள் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். உங்க பக்கம் உங்களுக்கு உறுதுணையா கடவுள் இருக்கார். இத மட்டும் நீங்க ஒரு நாளும் மறந்துடாதீங்க. துலாம் ராசிக்காரர்களே, உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல நிறைவேற போகுதுங்க. 2025 முடிவதற்குள் உங்க வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் நடக்க போகுது. துலாம் ராசிக்காரர்களே, நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு இலக்கை அடைய முடிவு பண்ணிட்டா அந்த இலக்கை அடையறதுக்கான வழிகளை தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. ஆனா பலருக்கு அந்த மனநிலை தொடர்ந்து இருக்கிறதே கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்தால்தான் அதற்கான பலனை முழுமையா பெற முடியும். நல்லது கெட்டது எதுவா இருந்தாலும் அதை தொடர்ந்து செய்வதன் மூலமாகவே பலன் உங்களுக்கு கிடைக்கும். துலாம் ராசிக்காரங்க, மன சூழ்நிலையிலும் ஒரு மனிதன் வலிமையாக இருக்க தெளிவும் ஞானமும் தேவைங்க. வாழ்க்கையில ஒரு முடிவை எடுத்து நினைக்கிறவங்க கிரக நிலைகள் கொடுக்கிற பலன்கள் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு வழிபாடு மட்டும் பண்ணிட்டு இருந்தா போதாது. உலகத்துல நடைமுறையில நாம ஃபாலோ பண்ண வேண்டிய நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்.